நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தி மு க இளைஞர் அணியின் முதலாம் மாநாடு கடந்த 2007ம் ஆண்டு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 16 ஆண்டுகளுக்குப் பிறகு வரும் டிசம்பர் 24ம் தேதி தி மு க இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் சேலத்தில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டை பிரமாண்டமாக நடத்த தி மு க இளைஞரணிச் செயலாளரும், மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஏற்பாடு செய்து வருகிறார். மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் சிறப்புரையாற்றவிருக்கிறார். இந்த மாநாட்டின் முன்னோட்டமாக கடந்த 3ம் தேதி திருப்பூரில் நடந்த இளைஞரணி செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய உதயநிதி ஸ்டாலின், பணியன் நகரமான திருப்பூருக்கு சேலத்தில் நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்கும் இளைஞரணி தொண்டர்களுக்கு வழங்க 4 லட்சம் டி சர்ட் ஆர்டர் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி திருப்பூரில் உள்ள நான்கு பின்னலாடை நிறுவனங்களுக்கு தி மு க இளைஞரணி மாநாட்டு டி ஷர்ட்டுகள் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நிறுவனமும் தலா 1 லட்சம் டி ஷர்ட்கள் வீதம் 4 லட்சம் டி ஷர்ட்களை தயாரித்து வழங்கியுள்ளது. இதற்காக கடந்த 15 நாட்களாக 800க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றியுள்ளனர். டி-ஷர்ட்டுகள் சிறியது, நடுத்தரம், பெரியது என அனைத்து விதமான அளவுகளிலும் மிகத்தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. டி-ஷர்ட்டுகளின் முன்பகுதியில் கலைஞர் கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் படங்களும், பின்பகுதியில் தி மு க இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு 2023 மாநில உரிமை மீட்பு முழக்கம் என்ற வாசகங்களும் இடம்பெற்றுள்ளது. தற்பொழுது தயார் செய்யப்பட்டுள்ள டிஷர்ட்டுகள் அனைத்தும் மாவட்டம் வாரியாக பிரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. மாநாடு நடைபெறும் நாளில் இளைஞரணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் இந்த டிஷர்ட்டுகள் அணிந்து மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர்.
வணக்கம், என் பேர் கார்த்திகேயன். தி மு க இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலம் தி மு க இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு திருப்பூருக்கு நான்கு கம்பெனிக்கு சேர்ந்து ஒரு 4 லட்சம் டிஷர்ட்டை இளைஞரணி தோழர்கள் அணிந்து வரக்கூடிய வருவதற்காக எங்களுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நவம்பர் 20ஆம் தேதி ஆர்டர் கொடுத்தாங்க. ஏறத்தாழ ஒரு 15 நாட்களில் இந்த 4 லட்சம் டிஷர்ட்டையும் திருப்பூரில் நான்கு கம்பெனி சேர்ந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய நிறுவனத்தின் சார்பில் 1 லட்சம் டிஷர்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். மிக தரமான முறையில் எந்த விதமான குறைபாடுகள் இல்லாத முறையில் மிகுந்த தரமான துறைகளில் இளைஞரணி தோழர்கள் அணிந்து வரக்கூடிய டிஷர்ட்டை நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இந்த ஆர்டரை எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிகுந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்கள் நிறுவனத்திற்கு எடுத்த மாபெரும் பெயராகவும் பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.